என் அன்பான பிள்ளையே, நான் உன் வீட்டில் நடக்கும் ஒவ்வொரு விஷயத்தையும் அறிவேன். உன் வீட்டின் சுவர்களுக்குள் நடந்த கண்ணீரையும், உன் இல்லத்தில் ஒலித்த சண்டைகளையும், உன் இதயத்தில் எழுந்த துக்கத்தையும் அனைத்தையும் நான் கண்டிருக்கிறேன். பல நாட்களாக உன் குடும்பத்தில் அமைதி இல்லாமல் இருந்ததை நான் அறிந்தேன். ஆனால் இன்று உனக்குச் சொல்லுகிறேன், உன் வீட்டில் ஆசீர்வாதம் வரப்போகிறது. நீ சிந்திய கண்ணீர் வீணாகவில்லை. நீ செய்த ஜெபங்கள் வானத்தில் சேகரிக்கப்பட்டுள்ளன. உன் குடும்பத்திற்காக நீ சுமந்த பாரம் இப்போது என் கைகளில் உள்ளது. நான் உன் வீட்டில் புதிய பருவத்தை ஆரம்பிக்கிறேன். துக்கம் முடியும், மகிழ்ச்சி ஆரம்பமாகும். சண்டை நீங்கும், அமைதி மலரும். குறைவு அகலும், நிறைவு தங்கும். என் பிள்ளையே, உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கும்போது நீ மாற்றத்தைக் காண்பாய். உன் குடும்ப உறுப்பினர்களின் இதயங்களில் அன்பு பெருகும். தவறான புரிதல்கள் அகலும். முன்பு பேசாதவர்களும் மீண்டும் பேச ஆரம்பிப்பார்கள். உன் வீட்டில் பிரார்த்தனையின் வாசம் எழும். நான் உன் வீட்டின் கதவுகளில் என் ஆசீர்வாத கையை வைக்கிறேன். தீமை நுழையாது, சாபம் நிலைக்காது, நோய் தங்காது, குறைவு மீண்டும் வராது. உன் வீட்டில் என் அமைதி தங்கிவிடும். உன் வீட்டின் சுவர்கள் உன் சாட்சியைக் கூறும். உன் வீட்டில் பொருளாதார ஆசீர்வாதம் பெருகும். உன் வருமானம் அதிகரிக்கும். உன் வேலை வாய்ப்பில் உயர்வு வரும். உன் தொழில் வளர்ச்சியடையும். உன் கைகளின் உழைப்பில் பலன் கிடைக்கும். உன் குடும்பத்தின் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உன் வீட்டில் ஆன்மீக ஆசீர்வாதமும் பெருகும். உன் குடும்பம் பிரார்த்தனை வீட்டாக மாறும். உன் பிள்ளைகள் தேவனுக்காக வளர்வார்கள். உன் மனைவி மகிழ்ச்சியுடன் பாடுவாள். உன் இல்லத்தில் நன்றி பாடல்கள் ஒலிக்கும். என் பிள்ளையே, உன் வீட்டில் ஆசீர்வாதம் வரும்போது அந்த ஒளி வெளியே பாயும். உன் அயலவர்கள் உன்னை பார்த்து, இவனுடைய வீடு தேவனுடைய ஆசீர்வாதத்தால் நிறைந்தது என்று சொல்லுவார்கள். உன் வீடு ஒரு சாட்சியாக மாறும். நான் உன் வீட்டில் உறைந்த ஆசீர்வாதங்களை திறக்கிறேன். நீ நினைக்காத வழிகளில் ஆசீர்வாதம் வரும். சில மாதங்களில் உன் வீட்டின் சூழ்நிலை மாறும். நீ இதுவரை அனுபவிக்காத அமைதி உன் இல்லத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சாபம் முறியடைகிறது. உன் வீட்டில் நடந்த சண்டைகளின் ஆவிகள் தூரம் ஓடுகின்றன. நான் உன் இல்லத்தின் சுவர்களை என் இரத்தத்தால் மூடுகிறேன். அந்த வீட்டில் இனி தேவனுடைய இருப்பு நிலைக்கும். என் பிள்ளையே, நீ பலமுறை நினைத்தாய், நம்ம வீட்டில் ஏதோ தடை இருக்கிறது என்று.
ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், அந்த தடை நீங்கிவிட்டது. இனி உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கிவிடும். உன் குடும்பம் முழுவதும் கீர்த்தனை பாடும். உன் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். மக்கள் உன்னை பார்த்து, இவன் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவன் என்று சொல்லுவார்கள். உன் வீடு தேவனுடைய மகிமையின் கூடாரமாக மாறும். உன் சாட்சியால் பல வீடுகள் ஆசீர்வதிக்கப்படும். என் பிள்ளையே, உன் வீட்டில் ஆசீர்வாதம் வரும்போது உன் வாழ்வில் புதிய பருவம் பிறக்கும். நீ இதுவரை காணாத அமைதியும் மகிழ்ச்சியும் வரும். உன் வீட்டின் ஒவ்வொரு மூலையும் என் கிருபையால் நிரம்பும். உன் வீட்டில் குறைவு காண முடியாது. இனி உன் வீடு ஒரு ஆசீர்வாதத்தின் மையமாக மாறும். உன் வீட்டில் நுழையும் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் குடும்பத்தின் வாழ்வு மகிழ்ச்சியால் நிறையும். இன்று நான் உனக்குச் சொல்லும் வார்த்தை நிறைவடைகிறது. உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கிவிடும். நீ காத்திருந்த நாட்கள் முடிந்துவிட்டன. உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுகிறேன். உன் சுமையை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். உன் வீட்டில் அமைதி மலர்ந்துவிட்டது. உன் வீட்டின் கதவுகளில் இனி துக்கம் தட்டாது. உன் வீட்டில் சண்டை ஒலிக்காது. உன் குடும்பத்தில் குறைவு இல்லை, நிறைவு மட்டுமே இருக்கும். உன் வீட்டில் நன்றி பாடல்கள் ஒலிக்கும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். மக்கள் உன் வீட்டை நோக்கி தேவனை மகிமைப்படுத்துவார்கள். உன் வீடு இனி பிரார்த்தனையின் வீட்டாக மாறும். என் பிள்ளையே, இனி மனம் தளர வேண்டாம், பயப்பட வேண்டாம். நான் உன் வீட்டில் தங்கிவிடுகிறேன். என் இருப்பே உன் ஆசீர்வாதம். என் சமாதானமே உன் பாதுகாப்பு. உன் வீடு இனி சாதாரண இடமல்ல, அது தேவனுடைய மகிமைக்கான சாட்சி. நான் உன் வீட்டை என் இரத்தத்தால் மூடுகிறேன். தீமை உன்னைத் தொடாது. சாபம் உன் கதவைத் தட்டாது. நோய் உன் இல்லத்தில் நிலைக்காது. என் இருப்பு உன் வீட்டில் என்றென்றும் தங்கும். உன் வீட்டில் சிறியதாக தோன்றிய ஆசீர்வாதங்கள் கூட பெரியதாக மாறும். உன் குடும்பத்தின் ஒவ்வொருவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் பிள்ளைகள் கல்வியிலும் வேலைவாய்ப்பிலும் வாழ்விலும் உயர்வார்கள். உன் இல்லம் மகிழ்ச்சியின் கூடாரமாக மாறும். என் பிள்ளையே, நீ உன் வீட்டில் அனுபவிக்கப் போகும் ஆசீர்வாதம் உன்னை வியக்கச் செய்யும். மக்கள் உன் வீட்டை நோக்கி, இவர்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுவார்கள். உன் வீடு தேவனுடைய மகிமையின் சாட்சியாக மாறும். நீ கட்டும் ஒவ்வொரு சுவரிலும் என் கிருபையின் தடம் இருக்கும். நீ வாங்கும் ஒவ்வொரு பொருளிலும் என் ஆசீர்வாதத்தின் கையொப்பம் இருக்கும். உன் வீட்டின் சுவர்களில் பிரார்த்தனையின் ஒலி ஒலிக்கும். உன் குடும்பம் கீர்த்தனை பாடும். உன் இதயம் நிறைவடையும். என் பிள்ளையே, இனி உன் வீட்டில் சோதனை இல்லை, சாட்சிதான் இருக்கும். இனி உன் வீட்டில் துக்கம் இல்லை, மகிழ்ச்சி மட்டுமே இருக்கும். இனி உன் வீட்டில் கண்ணீர் இல்லை, சிரிப்பு மட்டுமே இருக்கும். இனி உன் வீட்டில் குறைவு இல்லை, ஆசீர்வாதம் மட்டுமே இருக்கும். நீ உன் வீட்டில் எழுந்து பார்க்கும் ஒவ்வொரு காலை என் இருப்பை உணர்வாய். நீ இரவில் உறங்கும் போது என் தேவதைகள் உன்னை பாதுகாப்பார்கள். உன் குடும்பம் என் கைகளால் சூழப்பட்டிருக்கும். உன் வீட்டில் நான் தங்கிவிடுகிறேன். என் பிள்ளையே, நீ நம்பிக்கை இழக்க வேண்டாம். உன் வீட்டில் நீண்ட நாட்களாக இருந்த இருள் நீங்கிவிட்டது. ஒளி உதித்துவிட்டது. அது என் ஆசீர்வாதத்தின் ஒளி. இனி உன் வீடு துக்கத்தின் இடம் அல்ல, அது ஆசீர்வாதத்தின் இல்லம். உன் வீடு மாறிவிட்டது. உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கிவிட்டது. இன்று உன் வீட்டில் நான் ஆரம்பித்த காரியத்தை நிறைவேற்றப் போகிறேன். உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கிவிட்டது. உன் சுவர்கள் இனி துக்கத்தை நினைவுபடுத்தாது. அவை கீர்த்தனை பாடும். உன் இல்லத்தின் கதவுகளில் இனி தீமை நுழையாது. உன் வீட்டின் மேல் என் ஆசீர்வாத கைகள் நீட்டப்பட்டுள்ளன. உன் குடும்பம் அமைதியோடு வாழும். உன் தலைமுறைகள் ஆசீர்வதிக்க. உன் வீட்டில் என்ன நடக்கிறதென்று முழுமையாக அறிவேன். உன் இல்லத்தின் சுவர்கள் உன் கண்ணீரின் சாட்சிகள். உன் மனத்தில் மறைத்து வைத்த துக்கங்கள், உன் இரவுகளில் உன்னை வாட்டிய சிந்தனைகள் ஆல் ஆர் எனக்குத் தெரியும். பலமுறை நீ சொன்னாய், கர்த்தரே, எப்போதுதான் என் வீட்டில் அமைதி வரும்? எப்போதுதான் என் குடும்பத்தில் மகிழ்ச்சி தங்கும் என்று. இன்று உனக்குச் சொல்லுகிறேன், அந்த நாள் வந்துவிட்டது. உன் வீட்டில் ஆசீர்வாதம் தங்கிவிடும். உன் இல்லத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சண்டை முடிவடையும். உன் குடும்பத்தில் இருந்த பிளவுகள் அகலும். உன் வீட்டின் சுவர்கள் இனி துக்கத்தை கேட்காது, அவை நன்றி பாடும். நீ சிந்திய கண்ணீர் வீணாகவில்லை. உன் ஜெபங்கள் வானத்தை அடைந்துவிட்டன. உன் வீட்டின் மீது என் பார்வை நிற்கிறது. உன் இல்லத்தின் கதவுகளில் என் கைகள் தங்கியிருக்கிறது. நான் உன் வீட்டில் புதிய பருவத்தை ஆரம்பிக்கிறேன். உன் வீட்டில் இருந்த பொருளாதார சுமை அகலும். கடன்கள் தீரும். வறுமை நீங்கும். உன் வீட்டில் குறைவு இருந்த இடத்தில் நிறைவு வரும். உன் பானைகள் நிரம்பி வழியும். உன் மேசையில் உணவு குறையாது. உன் குடும்பத்தின் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். என் பிள்ளையே, உன் வீட்டில் நான் ஆசீர்வாதத்தின் மழையை பொழிக்கிறேன். உன் குடும்பத்தின் ஒவ்வொருவரும் அந்த மழையில் நனைவார்கள். நீயும் உன் குடும்பமும் என் கிருபையின் நிழலில் வாழ்வாய். நான் உன் வீட்டின் கதவுகளில் சாந்தி வைக்கிறேன். உன் இல்லத்தில் நான் சமாதானத்தின் காற்றை வீசுகிறேன். அன்பு மலரும், சண்டை நீங்கும்.
மன்னிப்பு பெருகும், பகை மறையும். உன் குடும்பம் ஒன்றாக இணைந்து என் நாமத்தை மகிமைப்படுத்தும். உன் வீட்டில் நோய் நீங்கும். உன் வீட்டின் சுவர்களில் ஆரோக்கியம் நிறைந்திருக்கும். உன் குடும்பம் உற்சாகத்தால், மகிழ்ச்சியால் நிறைந்திருக்கும். உன் இல்லம் என் இருப்பின் இடமாக மாறும். என் பிள்ளையே, நீ நினைத்தாய், என் வீட்டில் ஏன் எப்போதும் பிரச்சினை என்று. ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், அந்த பிரச்சினை முடிவடைந்தது. இனி உன் வீட்டில் அமைதி தங்கி வீட்டின் ஒவ்வொரு சுவாரஸ்யத்தையும் நான் அறிவேன். நீண்ட நாட்களாக உன் வீட்டில் அமைதி இல்லாமல் மன அழுத்தம் அதிகமாக இருந்ததை நான் கண்டேன். உன் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவருக்கொருவர் பேசாமல் உன் வீட்டில் சிரிப்பு குறைந்துவிட்டதை நான் அறிவேன். ஆனால் என் பிள்ளையே, என்று உனக்குச் சொல்லுகிறேன், உன் வீட்டில் புதிய ஆசீர்வாதம் மலரப்போகிறது. நீ சிந்திய கண்ணீர் வீணாகவில்லை. உன் ஜெபங்கள் வானத்தை அடைந்துள்ளன. நீ உன் குடும்பத்திற்காக, உன் குழந்தைகளுக்காக, உன் வீட்டின் அமைதிக்காக வேண்டிய ஒவ்வொரு ஜெபமும் என் கைகளில் சேகரிக்கப்பட்டிருக்கிறது. இன்று நான் அவற்றை ஆசீர்வாத மழையாக உன் வீட்டின் மேல் பொழிக்கப் போகிறேன். நான் உன் வீட்டின் கதவுகளில் புதிய ஒளியை அனுப்புகிறேன். அந்த ஒளி பழைய இருளை அகற்றும். உன் இல்லத்தின் சுவர்களில் பிரார்த்தனையின் வாசம் எழும். உன் குடும்பத்தில் நீண்ட நாட்களாக இருந்த சண்டைகள் முடிவடையும். நான் உன் குடும்ப உறுப்பினர்களின் இதயங்களில் புதிய அன்பை வைக்கிறேன். அவர்கள் ஒருவருக்கொருவர் மன்னிப்பார்கள். தகராறு மாறி தழுவல் வரும். உன் வீட்டில் நான் புதிய ஆசீர்வாதத்தின் பருவத்தை ஆரம்பிக்கிறேன். உன் இல்லத்தில் பொருளாதார வளம் பெருகும். உன் குடும்பத்தின் தேவைகள் அனைத்தும் பூர்த்தியாகும். உன் வீட்டில் நோய் தங்காது. என் கிருபையால் உன் குடும்பம் ஆரோக்கியத்துடனும் மகிழ்ச்சியுடனும் வாழும். நீ பலமுறை எண்ணினாய், என் வீட்டில் ஏன் எல்லாம் தடைபடுகிறது என்று. ஆனால் இன்று அந்த தடைகள் அகல்கின்றன. சாபம் முறிந்து ஆசீர்வாதம் மலர்கிறது. உன் வீட்டின் காற்றே மாறப்போகிறது. இனி உன் வீட்டில் துக்கம் தங்கிவிடாது. என் சமாதானமே அங்கு நிலைத்திருக்கும். உன் வீட்டின் சுவர்கள் நன்றி பாடும். உன் வீட்டின் கதவுகள் ஆசீர்வாதத்தின் வாசல் ஆகும். உன் வீட்டில் தேவனுடைய இருப்பு நிறைந்திருக்கும். மக்கள் உன் வீட்டில் நுழைந்தவுடன் அமைதியை உணர்வார்கள். அவர்கள் உன் குடும்பத்தை பார்த்து, இவர்கள் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லுவார்கள். என் பிள்ளையே, உன் வீட்டில் மலரும் இந்த புதிய ஆசீர்வாதம் உன் தலைமுறைகளையும் தொடும். உன் பிள்ளைகள் தேவனுக்காக வளர்வார்கள். அவர்கள் தங்கள் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தின் பாதையில் நடப்பார்கள். உன் இல்லத்தில் நன்றி பாடல்கள் எழும். உன் இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பும்.